ஆஹ் எடப்பாடியார் இருந்தப்போ பத்திரிகை சுதந்திரம் அதிகமாவே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சி பத்திரிகை சுதந்திரம் இல்ல, ஊடகங்கள் இவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் ஊடகங்கள் பேசுறது அப்படின்னு ஒரு புகார் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய
பத்திரிகை சுதந்திரம் எல்லா ஆட்சியிலும் இருக்கிறது, ஆனால் யாரிடம் இருக்கிறது என்பதுதானே கேள்வி. அதாவது திரு edapadi palanisamy அவர்கள் இமயமலை என்றால் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சின்ன மலைதான்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அப்படி நினைக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயம் உந்துதலா இருந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுக்கு விளம்பரத்தாலே வளர்ந்த மனிதர்களுடைய வாழ்க்கை நிரந்தரமாவதில்லை. நீங்க வெளியில பாத்தீங்கன்னா பயங்கர டிப்டாப்பா இருப்பாங்க, ஆனால் வாயை திறந்தால் அவர்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்று தெரிய வரும். இந்த ஆட்சியும் அப்படித்தான். இவர்கள் எதுவும் பேசவதே கிடையாது. நீங்கள் நீட்டு விலக்கு உங்களால் கொண்டு வர முடியுமா? முடியாது. அப்புறம் ஏன் இரண்டு தமிழக சட்டமன்றத்துல விலக்கு தீர்மானங்கள் போட்டீங்க? நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாள் கழிச்சு ஆளுநர் திருப்பி அனுப்புறாரே. ஆக முதல் தடவை நீட்டு விலக்குக்கும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் edapadi palanisamy, அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஒட்டுமொத்த எழுபத்தஞ்சு பேரும் ஆதரிச்சாங்க அந்த பாஜக நாள் வரை தவிர. அப்ப தமிழ்நாட்டில் பாஜக என்கிற ஒரு கட்சியை தவிர எல்லோரும் ஆதரிச்சதற்கு பிறகும் திராவிட முன்னேற்ற கழகத்தால் நீட்டு விலக்கு மசோதா வெற்றி பெற முடியல அப்படின்னு சொன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை எண்பத்தி ஒன்பது லட்சம் கையெழுத்துன்றாங்க. அப்ப நீங்க தான் ஒரே கையெழுத்துல சொன்னீங்களே, அடுத்து எண்பத்தி ஒன்பது லட்சம் கையெழுத்து, அடுத்து நாங்கள் சட்ட போராட்டம் நடத்துகிறோம். நான் கேட்கிறேன், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது சொல்லியிருந்தீங்கன்னா ஏறத்தாழ இளைஞர்கள் ஒரு பதினெட்டு லட்சம் பேர் உங்களுக்கு வாக்களிச்சிருக்காங்களே, அவர்கள்ட்ட மன்னிப்பு கேளுங்கள். நாங்கள் பொய் சொல்லிவிட்டோம், எங்களால் சாத்தியப்படுத்த முடியவில்லை, சட்ட போராட்டத்தில் இவ்வளவு நீந்த வேண்டும் என்று நாங்கள் கணக்கிடவில்லை அப்படி சொல்லுங்க. இது மட்டுமா, பழைய ஓய்வூதிய திட்டம் ஜாக்டோஜியோ போராடிட்டு இருக்காங்க. மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் edapadi palanisamy அவர்கள் இருந்தபோது செய்த சாதனைகளை இன்றைய முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் எதை செய்திருக்கிறார்? ஒன்றை சொல்லுங்கள். கேட்டா நாங்க காலை சிற்றுண்டி. அதை திரு edapadi palanisamy அவர்கள் நுங்கம்பாக்கத்தில் இருக்கும்போது ஒரு மண்டல இதுல வந்து ஆரம்பிச்சாங்களே, ஆட்சி தொடரவில்லை, அதனால் இது பண்ண முடியல. ஆகவே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சாகிவிட்டது. அந்த பத்து சதவீத வேலையை முடிக்கிறதுக்கு நாலாண்டு காலம். காரணம், அது அதிமுகவுக்கு பேர் போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தெருவில் கூட போகிற போது, நீங்கள் மாநகராட்சி பகுதியாக இருந்தாலும் கிளை கிராமம் அங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்க, ராமநாதபுரமாக இருக்கட்டும், தெருவிலே போகிற போது கூட ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதாதைகள் ஒட்டி இருக்கிறதுன்னா அடுத்த நாள் போகிற போது அது மூன்று நாளைக்கு டைம் இருக்குது. ஏய் நேத்தே ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுலப்பா, அந்த போஸ்ட் பேனர்லாம் கிழிச்செறிங்கப்பா. இப்படிப்பட்ட ஆட்சி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடக்கிறது. ஆனால் ஒரு பதாதகை கீழே விழுந்து ஒரு பெண்மணி மேல் ஆபத்து ஏற்பட்ட போது எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க திமுக காரங்க. இன்னைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேர் தினமும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை, இது குடிகெடுக்கும் ஆட்சி. நாற்பத்தெட்டாயிரம் கோடி வருமானம். திரு edapadi palanisamy அவர்கள் முதலமைச்சர் இருக்கிற போது இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு, பல மடங்கு. எத்தனை பேருக்கு கல்லீரல் போச்சு, எத்தனை பேருக்கு கணையம் போச்சு, எத்தனை பேருக்கு சிறுநீரகம் போச்சு, எத்தனை பேருக்கு கண் பார்வை போச்சு. தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த தகவல் உங்களிடம் உண்டா? எதுவுமே இல்லை. தினம் குடி, எங்களுக்கு தேவை எப்படியாவது இருக்கணும். ஆகவே படி என்று சொன்னார் காமராஜர். திரு ஸ்டாலின் அவர்கள் குடி என்று சொல்லுகிறார். எது எது ஆட்சி, எது சமூக நீதி?
இந்த சமூக நீதிக்கான அரசு அப்படின்னு திமுக ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எடப்பாடியார் இருந்தப்போ பத்திரிகை சுதந்திரம் அதிகமாவே இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஆனா இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆளும் கட்சி திமுக ஆளும் இந்த டைம்ல வந்துட்டு பத்திரிகை சுதந்திரம் இல்ல, ஊடகங்கள் இவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ அதை தான் ஊடகங்கள் பேசுறது அப்படின்னு ஒரு புகார் இருக்கு. இதை பத்தி உங்களுடைய
பத்திரிகை சுதந்திரம் எல்லா ஆட்சியிலும் இருக்கிறது. ஆனால் யாரிடம் இருக்கிறது என்பதுதானே கேள்வி. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த edapadi palanisamy அவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் அது இயங்கியது. ஆனால் இன்றைக்கு நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டிலேயே நீங்க தான் நல்லாட்சி செய்யறீங்களே, உங்களுக்கு எதுக்கு வீண் விளம்பரம்? கருத்து கருவூலத்தை நீங்க ஏன் உருவாக்குறீங்க? தனியா ஒரு நிறுவனத்தை வச்சு அதுல ஆயிரம் பேர் வேலைக்கு எடுத்திருக்கிறீங்களே, ஏன்? தமிழ்நாட்டிலே ஒரு இயக்கம் ஆளுகிற ஒரு கட்சி தன் செயல்களை நம்பாம, நிர்வாகத்தை நம்பாம, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நம்பாம ஒரு தனியான ஒரு நிறுவனத்தை வச்சு போடுங்கப்பா, எல்லாம் நம்மளை பத்தி புகழ் பாடட்டும்பா, பேடுங்க, இதையே போட்டு விடுங்க. ஆஹ் அங்க பாருங்க, ரங்கநாதன் தெருவுல பாருங்க, நேத்து பேஞ்ச மழைக்கு இன்னைக்கு பாருங்க சுத்தமா ஆயிடுச்சு. அது மே மாசம் எடுத்ததுதான் இருக்கும் அரங்கநாதன் தெரு, ஆனா தண்ணி அப்படியே தான் இருக்கும். பாருங்கள், நேற்று பாருங்கள் எவ்வளவு சுரங்கத்தில் பாதாள ஃபுல்லா தண்ணி, இன்றைக்கு பாருங்கள். இது ஒரு அரசியல் நாகரிகமா, தந்திரமா? இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏத்துக்கிற மாட்டாங்க. ஆனால் ஒரு பொய்யான ஒரு ஜோடனை, ஒரு ஒரு அது சாதாரண ஒரு பூக்கும் காகித பூவுக்கும் நறுமணம் வருமா? அந்த மாதிரி தான் இந்த ஆட்சி ஒரு காகித பூ நறுமணமாகத்தான் இருக்கிறது. அங்க நறுமணமே வராது, அது கலர் கலரா ஒட்டி வச்சிருக்காங்க. அப்படித்தான் நான் ஆட்சியை பார்க்கிறேன்.
அதே மாதிரி இந்த நான்கரை ஆண்டு காலம் அவங்க வந்து என்ன ஒரு கேள்வி, திமுக அரசு என்ன ஒரு கேள்வி வைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி அவர்களுக்கு என்ன நிர்வாகம் தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க, அவருடைய நிர்வாகம் எப்படி இருந்துச்சு?
அதாவது திரு edapadi palanisamy அவர்கள் இமயமலை என்றால் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் mk stalin அவர்கள் நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய சின்ன மலைதான். ஆகவே மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசங்கள் உண்டு. எப்படின்னு சொல்றேன், ஒரு ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கணும் அப்படின்னா பால் விலையை மூணு தடவை ஏத்துனது யாரு? நிர்வாகம் தெரியாத பால் விலையை ஏத்தல. பதினோரு மருத்துவக் கல்லூரியை திரு edapadi palanisamy நிர்வாகம் தெரியாதவர் வாங்கிட்டு வந்தார். நீங்க எத்தனை மருத்துவக் கல்லூரி வாங்கிட்டு வந்தீங்க? பூஜ்ஜியம். ஆகவே எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நம்ம திருவள்ளூர்ல திருக்கண்டிகை அப்படிங்கிற ஒரு நீர் பிடிப்பு ஏரியா அதை உருவாக்குனார். நீங்கள் நிர்வாகம் தெரிஞ்சது, எத்தனை இடத்துல நீங்க அதை கொண்டு வந்தீங்க? கிடையாது. திரு edapadi palanisamy அவர்கள் இருக்கிற போது சென்னை பெருநகர மாநகராட்சி என்கிற எல்லை இருந்துச்சு. நூத்தி ஐம்பது வார்டு தான் இருந்துச்சு. நீங்க இருநூறு வார்டா மாத்துனீங்க. ஆவடி தனி மாநகராட்சி, தாம்பரம் தனி மாநகராட்சி. நான் கேட்கிறேன், நீங்கள் போடுகிற நாடகத்திற்கு அளவும் இல்லை, எல்லையும் இல்லை. தனி மாநகராட்சின்னு சொன்னீங்கல்ல, அந்த தனி மாநகராட்சிக்கு ஒரு இது வந்து நீங்க இருநூறு வார்டு வைக்கிறீங்க அப்படின்னா இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்க எத்தனை கிலோமீட்டர் வரும்? அந்த கணக்கீடு உங்ககிட்ட அந்த கணக்கு அளவு இருக்கா? தண்ணி அங்க சரிவர கொடுத்துட்டீங்களா? வராத தண்ணிக்கு வரி வாங்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு நிர்வாகம் தெரிஞ்சவங்களா நீங்க? நான் கேட்கிறேன், அதை கூட விடுங்க. திரு edapadi palanisamy முதலமைச்சரா இருக்கிற போது மரக்காணத்துல இருபத்தி மூணு பேர் செத்தாங்களா? அறுபத்தெட்டு பேர் கள்ளக்குறிச்சியில செத்தாங்களா? செத்தவங்களுக்கு எல்லாம் பத்து லட்சம் கொடுத்தாங்களே, அரசாங்க பணத்தை கொடுத்தாங்களா? இன்னும் வரைக்கும் கள்ளக்குறிச்சிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin போகவே இல்லைங்க. எப்படிங்க அவர் போவாரு? அவர் அமெரிக்காவுக்கெல்லாம் போவார், ஏன்னா கள்ளக்குறிச்சிக்கு பிளைட் இல்ல. ஆகவே இவர்களுடைய ஆட்சி ஒரு நாடகம், ஒரு நடிப்பு, ஒரு விளம்பரம். அண்ணாந்து பார்த்து கொண்டு எச்சில் தும்பினால் நம் முகத்தில் தான் விழும். அது போன்றதான் இந்த திமுக இன்றைக்கு தமிழக மக்களை அண்ணாந்து பார்த்து எச்சில் துப்பி வைத்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் ஏற்க தயாராக இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சிக்கு தமிழ்நாட்டிலே முதலில் போய் பறந்து போய் பார்த்த ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் திரு edapadi palanisamy அவர்கள். இவர்கள் கேட்கிறார்கள், நிர்வாகம் தெரியுமா என்று கேட்கிறாங்க. கள்ளச்சாராயத்தை உங்களால தடுக்க முடியல. தமிழ்நாட்டில் வந்து மாநகராட்சி வரியை உயர்த்திட்டீங்க, சொத்து வரியை முப்பத்தஞ்சு சதவீதம், நூத்தி ஐம்பது சதவீதம் வேற, தொழில் வரியை முப்பத்தஞ்சு சதவீதம் உயர்த்தது edapadi palanisamy உயர்த்தினாரா? ஆகவே இவ்வளவு விஷயங்களும் இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான கட்சி திமுக.
சோ மக்கள் மனதுல இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆளும் அரசு மேல ஒரு அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி நான் கேட்டே ஆகணும் சார். என்னன்னா, எடப்பாடியார் அவர்கள் இருந்தப்போ பட்டியலின மக்கள் மேல இப்ப நடக்கக்கூடிய தாக்குதல்கள் மாதிரி அப்ப நடக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அவர் வந்து பட்டியலின மக்கள் மேல அவருக்கு ஒரு கரிசனம் இருந்தது, நிறைய விஷயங்கள் அவங்களுக்காக பண்ணாங்க அப்படின்னு. ஆனா இப்ப நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஆனா அதை பத்தி இது வந்து வதந்தி அப்படின்னு ஜஸ்ட் ஒரு வார்த்தையில வந்துட்டு இப்ப ஆளும் அரசு வந்து முடிச்சிடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை மக்கள் முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசு இருந்தாலும் எல்லா மக்களையும் சமமாகத்தான் பார்க்கணும், அப்படித்தான் பார்க்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கான ஒரு பெருங்கூட்டத்தை அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் அவர்களெல்லாம் திமுகவினுடைய செயல்பாடுகள் முகம் சுளிக்க வைத்திருக்கிறது, அவங்க எதிர்பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அவங்க கூட தான் இருக்கிறாங்க, ஆளுகிற கட்சியோட தான் கூட்டணி வைப்பாங்க அவங்க. ஆனா வேங்கை வயலுக்கு இது வரைக்கும் எந்த தீர்வும் கிடைக்கப்படலை. சிபிஐ கேட்டாங்க. சிபிஐ கேட்ட உடனே போய் விசிகாவினுடைய மரியாதைக்குரிய தலைவர் திரு thiruma valavan நன்றி தெரிவிச்சிட்டு வந்தார். சிபிஐ தனது உத்தரவை, தன்னுடைய அந்த ஆய்வினை குற்றப்பத்திரிகையாக நீதிமன்றத்தில், புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருச்சு. தாக்கல் செஞ்சதற்கு பிறகு இல்ல இல்ல எங்களுக்கு சிபிஐ தான் வேணும் என்று கேட்டார். இதுவரைக்கும் மாநில அரசு அதுக்கு இசைவு கொடுத்ததாக தெரியவில்லை. விசிகாவினுடைய தலைவரும் நீங்க சிபிஐ கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கிறேன், கூட்டணி விட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு நாங்குநேரியில நடந்துச்சு, வடநாட்டுல நடந்துச்சு. அப்போ இது இவைகள் எல்லாமே தொடர்ந்து இந்த குற்றங்கள் நடக்கிறதுல அதிமுக ஆட்சியில் அப்படி ஒரு குற்றங்கள் நடந்ததா உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா நிர்வாகம் தெரிந்தது, எந்த இடத்தில் என்ன பிரச்சனைகள் வரும், எதை எப்படி கையாள வேண்டும். ஏன்னா நீங்க தான் வந்து அதை பத்தி நீங்க கண்டுக்கிறவே மாட்டேங்கிறீங்களே. உங்களுக்கு தெரிந்தது எல்லாமே எப்படியாவது ஒரு செய்தி நடந்துருச்சுன்னா அதை வெளிக்கொண்டு வராம தடுப்பது எப்படி, அதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் திமுக. ஆகவே ஊடகத்தை நீங்கள் எல்லா இடத்திலும் அப்படி இப்படி எங்கெங்க கொடுத்து யார் யாரை கொடுத்து சரி கட்டலாம் என்பது விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு உங்களுக்கு ஏன் வேங்கை வயலுக்கு தீர்வே காண முடியல? உண்மை நிலைதான் என்ன? அந்த மக்களுக்காக ஒரு இயக்கம் நடத்துகிறீர்கள். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி வன்னிய மக்களுக்காக ஒரு இயக்கம் நடத்துகிறது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயங்குகிறது. அப்படி என்றால் அந்த மக்களுக்காகத்தான் நீங்கள் செயல்படணும். ஆனால் நீங்கள் மாறாக திமுகவுக்காக செயல்படுறீங்களே. அதிமுக ஆட்சியில் இப்படி நடந்துச்சா? நடந்திருந்தா நீங்க விட்டுருப்பீங்களா? காலில் சலங்கை கட்டி ஆடி இருக்க மாட்டீங்க, கருப்பு கருப்பு கொடியை வாயில கட்டிக்கிட்டு நீங்க ஊர் ஊரா போயிருக்க மாட்டீங்க. ஆனால் இன்றைக்கு திமுக மன்னராட்சி என்றால் திமுக கூட்டணி கட்சிகளும் மன்னராட்சி மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பெண் குயின் வந்து ரெக்கை இருந்தும் பக்கத்திலே உணவு கிடைச்சதுனால பறக்காமலே போயிருச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகளும் அவங்களுக்கு உழைக்காமலேயே நாம் அதிகாரத்தை சுவைப்பது எப்படி என்று திமுகவிடம் கற்றுக்கொண்டார்கள். அதனாலதான் அவங்களால திமுக விட்டு வெளியில வர முடியல அப்படிதான் நான் பாக்குறேன். ஆகவே இந்த குற்றங்கள் எல்லாம் ஆளுகிற கட்சியாக இருக்கிற திமுகவை அவர்களை நீங்கள் வேண்டுகோள் விடுக்க வேண்டாம். அன்பு கரமும் நீட்டியாவது ஐயா நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா மாட்டீங்களா என்பதெல்லாம் தாண்டி அதை பழசுல போட்டுட்டு எங்களுக்கு நாற்பது சீட்டு தருவீங்களா முப்பது சீட்டு தருவீங்களா பேரம் பேசிட்டு இருக்கீங்களே. அப்ப அந்த மக்களுக்கு யார் நீதியை பெற்று தருவது? ஆளுகிற அரசாங்கம் பெற்று தராது, விடுதலை சிறுத்தைகள் பெற்று தராது. அப்போ
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு. இது எல்லாமே மக்கள் மனதுல ஒரு கோபமா தான் இருக்கு. இந்த கோபம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எப்படி பிரதிபலிக்கும்?
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் தருவார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்பெல்லாம் இவங்க வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் இருபத்தொன்னுக்கு பிறகு உங்களுடைய உண்மை நிலை மக்கள் பார்த்துக்கிட்டாங்க. அப்பா நீ இப்படி சொல்லிட்டே தான் இருக்கிற, எதையுமே செய்ய மாட்டேங்கிற, மாறா நாங்கள் தான் வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே திமுகவை நம்ப தயாராக இல்லை. அவர்களை பொறுத்தளவில் தாத்தா முன்னாள் முதலமைச்சர், அப்பா இன்றைய முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், பேரன் வருங்கால முதலமைச்சர் என்றால் இந்த மன்னராட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணி, இன்னும் ஐம்பது கட்சியை கூட கூட்டணி சேர்த்துக்குங்க, இந்த ஆட்சியை அகற்றக்கூடிய மனநிலைக்கு மக்கள் மாறிட்டாங்க. அப்படிதான் நான் பார்க்கிறேன். காரணம், எதுவுமே செய்யாத எதுவுமே செய்யாத திமுக சொல்லுகிற எல்லா வார்த்தைகளையும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. செய்த edapadi palanisamy எவ்வளவோ மேல் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நான் பார்க்கிறேன்.
இன்னைக்கு நேர்காணல்ல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை வந்து நீங்க பதிவு பண்ணீங்க. ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க. நேர்காணல்ல கலந்துக்கிட்டு ரொம்ப நன்றி.
நெறியாளருக்கும் நிறுவனத்திற்கும் நன்றி.